சொல்லிட்டு இருக்கிற இந்த விஷயங்க எல்லாமே ஜஸ்ட் ப்ரெடிக்ஷன். அதுக்கப்புறம் ஜப்பான் அரசாங்கம் என்ன சொல்ல வராங்கன்னா, இன்கேஸ் இங்கே எரிமலை வெடித்தோ இல்லை சுனாமி வந்தோ இல்லை இங்கே பேராபத்தை நம்ம சந்திக்கிறதா இருந்தால் கிட்டத்தட்ட thousand five hundred years years ஜப்பானோட ஸ்டோரியை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வருஷம் இல்லை இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் பெரிய லெவலில் பேரழிவு சந்திக்கக்கூடிய சுனாமி ஜப்பானில் எதிர்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ப்ரெடிக்ஷனில் இப்போ இவங்க சொல்கிற மாதிரி இந்த சுனாமி வந்தால் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ஜனங்க இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சுனாமி வந்த பிறகு இன்கேஸ் இந்த சுனாமி வந்ததனால் இங்கே வசிக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி மக்கள் மாறிவிடுவார்கள் அப்படின்னு அந்த ப்ரெடிக்ஷனில் சொல்ல.